தனக்கு வழிவிடலன்னு சொல்லிட்டு அரசு பேருந்துக்கு முன்னாடி தன்னுடைய பி எம் டபிள்யூ காரை கொண்டு வந்து பேருந்த போக விடாம இடது வலதுமா ஓட்டுறாப்புல இந்த இளைஞரு நிறுத்திட்டு வேகமாக இறங்கி வந்து ஹாரன் அடிக்கிறேன் வழி விட மாட்டேயா அப்படின்னு சொல்லிட்டு பஸ் டிரைவரை பார்த்து கேக்குறாப்புல அதுக்கு பஸ் டிரைவர் நீ என்ன ஆம்புலன்ஸா ஓட்டுற ஹாரன் அடிச்சோடனே உனக்கு வழி விடணும் அப்படின்னு பதிலுக்கு கேக்குறாப்புல ஆம்புலன்ஸ் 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 எவ்வளவு நினச்சுகிட்டு கார்ல இருந்து இறங்கி வந்து கேட்ட வாலிபருக்கு பயப்படாம ரொம்ப போல்டா பதில் சொன்ன அரசு பேருந்து ஓட்டுநரை இணையவாசிகள் அனைவரும் பாராட்டிட்டு இருக்காங்க இந்த வீடியோ இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு